தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகில் ஓடைப்பட்டி கிராமம் பக்கத்தில் வந்து மூட்டுநாயக்கம்பட்டி ஒரு சின்ன கிராமத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடக்குது. சூரிய பகவான் வந்து அம்மனை வழிபடுற காட்சி வந்து இந்த 5 ஆண்டுகளாக நடந்து கொண்டுள்ளது. என் தாய் வந்து பார்த்தீங்கன்னா தாடிச்சேரியில் பிறந்து இங்கே வந்து நிலநாட்டி என் முன்னோர்கள் வந்து இதை வழிபட்டு வந்தாங்க. இப்போ எங்கள் காலத்தில் வந்து எல்லாருமே சேர்ந்து இந்த கோயிலை புனரமைச்சு இப்போ வந்து ராஜகோபுரம் கட்டி இந்த காட்சி வந்த பிறகு இருந்து தான் இந்த சூரிய ஒளின்றது வந்து வருது. இந்த சூரிய ஒளி முத முதல்ல பார்க்கும்போது அவ்வளவு எங்களுக்கே அந்த இது ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா சிவனாலயத்தில் வந்து இந்த மாதிரி வந்து காட்சியை நாங்கள் பார்த்துருக்கோம். அம்மன் கோவில் இந்த மாதிரி விழுகிறத, அதுவும் வந்து நம்ம இதில் நம்ம அந்த இந்த மாவன் கிட்ட விழுகிறத வந்து நாங்கள் இப்போ தான் முத முத அப்போ தான் பார்த்தோம். அந்த பார்த்தது எங்களோட இருக்காதாம எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும், எல்லா பக்தர்களுக்கும் இந்த எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படின்றதுக்கோசரம் வந்து எல்லாத்துக்கிட்டுமே சொன்னோம். பங்காளிலேருந்து, பக்தர்லேருந்து, ஊர் பொதுமக்கள்லேருந்து அத்தனை பேர்த்துக்குமே இதை சொன்னோம். அத்தனை பேருமே அடுத்த ஆண்டு வந்து பார்த்தாங்க. பார்க்கும்போது அந்த ஒளி ரூபத்திலேயே எங்கள் அம்மாவுடைய என் தாயோடைய கை வலது கை அப்படியே காட்சியாக தந்தாங்க. அதுக்கு அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரூபமாகவே காட்சி கொடுத்தாங்க. போன ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒளிக்கதிர் பகவானுடைய ஒளிக்கதிரும் சேர்ந்து அவ்வளோ பிரகாசமாக வந்து காட்சி கொடுத்து இந்த அதிசயமாக ஒரு இது நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. இது எங்களுக்கு மட்டும் கிடைக்காம எங்களுடைய எல்லாத்துக்கும் இந்த பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே இது கிடைக்கணும். அதே மாதிரி அந்த டயத்தில் வந்து வேண்டுற அத்தனை இதுவுமே வந்து வேண்டிய நேரத்தில் வேண்டு வரம் கொடுத்து அவங்க வந்து அருள் பாய்ச்சிக்கள்ல இருக்காங்க. அவங்கவுங்க வேண்டுதலை வந்து அடுத்த ஆண்டு எங்களுடைய திருவிழா அப்போ வந்து அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. நிறைவேற்றி அவங்களுக்கு அவ்வளோ மனம் குளிருது. அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வயிறு எல்லாமே அவ்வளோ குளிர்ந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது என் தாயோட இதனால் வந்து. இது வந்து மேலும் வந்து இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடக்கிறத வந்து நம்ம எல்லாத்துக்குமே இது பண்ணணும். இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கணும். அந்த இதில் எல்லா மக்களுக்குமே இந்த இது பயனடையணும், எல்லா பக்தர்களும் இது வந்து பார்க்கணும் அப்படின்றத வந்து. ஏன்னா நான் எங்கேயோ வந்து நம்ம பார்க்குறோம், செய்தியில் கேட்டிருக்கோம். ஆனால் வந்து நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடந்து, ஏன்னா இந்த கட்டமைப்பு அப்படி இருக்குது. சூரியன் வந்து உள்ளே வர்றதுக்கு முடியாமல் அப்புறமே கட்டடமாகவும் முன்னாடி ராஜகோபுரமாகவும் இந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் தாண்டி வந்து என் தாய் வந்து என் தாயோட மேனியில் பட்டு மேலேருந்து அப்படியே பாதத்துக்கு வந்து பாதத்தை வந்து பழையபடியும் அவங்களுடைய மேலே வந்து முகத்துக்கு போய் அவங்கள ஃபுல்லாகவே ஆராதனை பண்ணி தரிசனம் பண்ணி போகிறாங்க. இந்த ஒரு அதிகமான காட்சி எல்லா பொதுமக்களும் பார்க்குறாங்க. அந்த சூரிய ஒளி வரும்போது பக்தர்கள் அனைவரும் ஓம் சக்தி ஓம் சுடமா தாய் போற்றி அப்படின்ற எல்லாருமே அவங்களோட இது பண்ணுறாங்க. அதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. இதே மாதிரி மேலும் மேலும் அத்தனை பக்தர்களும் வந்து இந்த பலனை வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ஓம் சக்தி.